வணக்கம், நான் உங்கள் Vettrilai josiyar ஜெயம் கிருஷ்ணராஜ். ரிஷபராசி நேயர்களே, ஜூலை மாதம் 2025 எப்படி இருக்க போகிறது என்று பார்ப்போமா? கிருத்திகை நட்சத்திரம், ரோகிணி நட்சத்திரம், மிருகசீரிச நட்சத்திரம் மூன்றும் சேர்ந்த ரிஷபராசி நேயர்களே, ஜூலை மாதம் 2025 எப்படி இருக்கும் என்று பார்ப்போம். உங்கள் ராசியில் சுக்கிர பகவான் ஆட்சி செய்கிறார். நீங்கள் ரொம்பவும் தெளிவாக இருந்து செயல்படுவீர்கள். உங்கள் செயல்களுக்கு பக்க பலமாக குரு பகவான் உங்களை வழி நடத்தப் போகிறார். நீண்ட நாள் தடைப்பட்ட திருமணம் கைகூடும். வீடுகள், நகைகள் எதுவானாலும் அந்த காரியத்தை முடித்து கொடுப்பார் குரு பகவான். சிறந்த செயல் திட்டங்களை தீட்டுங்கள். தைரிய ஸ்தானத்தில் சூரிய பகவான், புதன் கிரகங்கள் உங்கள் ராசிக்கு சஞ்சாரம் செய்கிறார்கள். உங்களுக்கு ஆதரவு கூடும். உங்கள் ஆரோக்கிய ஸ்தானத்தை செவ்வாய், கேது பகவான் சஞ்சாரம் செய்கிறார்கள். அதன் பலன் ஆரோக்கியம் கூடும். தசமஸ்தானத்தில் ராகு பகவான் சஞ்சாரம் செய்கிறார். பதவி உயர்வு, புது வேலை வாய்ப்பு, தொழில் அபிவிருத்தி, உயர்கல்வி கிடைக்கும். லாபஸ்தானத்தில் சனி பகவான் பயிற்சியில் இருக்கிறார். உங்கள் கைகளில் பணம் வரவு அதிகரிக்கும். இந்த ரிஷப ராசிக்கு இந்த கிரக அமைப்பு அடுத்த 12 வருடம் கழித்து தான் வரும். கவனமாக இருங்கள். சனி கிரகம் கொடுப்பதை யாராலும் தடுக்க முடியாது. நான் உங்கள் Vettrilai josiyar ஜெயம் கிருஷ்ணராஜ். தொடர்புக்கு 6385609130. நன்றி.